இன்னைக்கு நாம இந்த நமசிவாய பாட்டை அப்படியே தொடர்ந்து பாடிடலாம். ஏன்னா நீங்க விட்டா எந்திரிச்சு போயிருவீங்களான்னு பயமா இருக்கு. நிறைய பேர் தூங்குறீங்களோ? ஹர ஹர நம பார்வதி பதையே. எங்க தூங்கலன்னா என்ன கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. ஹர ஹர நம பார்வதி பதையே. ஓகே, நான் திரும்ப சொல்றேன். சிவ சிவ சொன்னாலும் நம சிவாய சொன்னாலும் பெரிய பெரிய புண்ணியம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த பெரிய புண்ணியம்லாம் நம்ம இன்னைக்கு எடுத்துட்டு போக போறோம். நிறைய வெயிட்டா இருக்கும். எல்லாரும் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஐயோ என் பக்கத்துல இருக்கிறவங்க என் ஃப்ரெண்டு, அவங்களை இன்னைக்கு தான் நான் கூப்பிட்டு வந்தேன், வெக்கமா இருக்கு, அவங்க என்ன நினைப்பாங்க என்னை பத்தி, யாரும் என்ன நினைக்க வேண்டாம். அவன் கை கொடுக்கணும்னா அவன் கை எவ்வளவு தூரம் கீழே வரணும்னா நம்மளோட குரல் அவ்வளவு தூரம் மேல இருக்கும். நாம எந்த அளவுக்கு ஒண்ணுதாங்க, நாம அவனும் நாமளும் ரொம்ப தூரத்துல இருக்கோம் இல்ல? அப்பனா நம்ம எவ்வளவு சத்தமா சொல்றோமோ அவ்வளவு நீளம் அவன் கை வரும். ஆனா நீங்க மொல்லமா சொன்னீங்கன்னா பிடிக்க முடியாது. அப்புறம் அவன் எப்படி கூட்டு போவான்? அதனால அவன் நம்மளை கூப்பிட்டுக்கணும், நம்மளோட அவன் இருக்கணும், அவனோட நாம இருக்கணும்னா நாம சத்தமா அந்த பாட்டை பாடணும். பாடுறதுக்கு ரெடியா எல்லாரும்? எல்லாரும் சிவ சிவா சொல்றீங்களா? சொல்றேன். ஓகே. அந்த ஓம் நம சிவாய ஓம் என்ன ராகத்துல வரும்ன்றத இந்த ஸ்டான்ஸாவோட முதல்ல நான் பாடிடுறேன். இதே ராகத்துல நான் ஒவ்வொரு ஸ்டான்ஸா பாடினதுக்கு அப்புறம் நீங்க ஓம் நம சிவாய ஓம் பாடுங்க. யாருக்கிட்டயாவது மனப்பாடமாவே தெரியும், யாருக்கிட்டயாவது சிவவாக்கிய பாடல் இது, அந்த சிவவாக்கிய பாடல் இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஈஸியா இருக்கா? ராகம் ஈஸியா இருக்கா? இதே ராகத்துல நீங்க நான் இதே மாதிரி சொல்ல போறீங்க. நான் அடுத்த ஸ்டான்ஸா பாடினதுக்கு அப்புறம் சரியா? ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கால் கோடி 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 எண்ணிறந்த கோடியே கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நம சிவாய. சத்தம் பத்தல, அவர் கேட்கட்டும். சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, கோணதேது குருவதேது கூறிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம், ஈனதேது ராம ராம ராமவென்னும் நாமமே, ஈனதேது ராம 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 என்னும் நாமமே. ஓம் நம சிவாய ஓம். குட்டி பசங்க அப்படி சத்தமா சொல்லுங்க. ஓம் நம, அப்பதான் ஃபர்ஸ்ட் மார்க். சிவாய ஓம், ஓம் நம சிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகால் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லரோ, அஞ்சல் அஞ்சல் என்று நாத அம்பலத்தில் ஆடுமே, அஞ்சல் அஞ்சல் என்று நாத அம்பலத்தில் ஆடுமே. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய. இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கைக்கு சூழ்மான்மழு, எடுத்த பாதம் நீள்முடி, எந்திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற நேர்மை யாவர் காண வல்லரோ, உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய. உருவுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல, மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல பேசுமாவி அல்ல அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லரோ, அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லரோ. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. மண்களம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார், நன்கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே, என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். இந்த அஞ்சு எழுத்துல என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. ஆனவஞ்செழுத்துலே அண்டமும் அகண்டமும், ஆனவஞ்செழுத்துலே ஆதியான மூவரும், ஆனவஞ்செழுத்துலே அகாரமும் மகாரமும், ஆனவஞ்செழுத்துலே அடங்கலாவலுற்றதே, ஆனவஞ்செழுத்துலே அடங்கலாவலுற்றதே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். நினைப்பதொன்று கண்டிலேன் நீயலாது வேறிலை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையை அனைத்துமாய கண்டமாய் அநாதி முன் அநாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே, எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை பாழிலே ஜபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மீண்ட ராத்திரி போர் திரைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய.
அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கு என்றால் அசங்குமோ? கம்பமற்ற பார்க்கடல் கலங்கு என்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ? செம்பொன்னம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே, செம்பொன்னம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம். அவ்வெனும் எழுத்தினால் அகண்டம் ஏழுமாகினாய், முவ்வெனும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனை, மவ்வெனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம். அவ்வும் ஊவும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயமே, அவ்வும் ஊவும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம். தூங்கிட்டீங்களா? சத்தமே வரலையே. இன்னும் இன்னும். சிவாய ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய.
நம சிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளும், நமச்சிவாய மஞ்சுதஞ்சும் பிராணமான மாயையை, நமச்சிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இருக்கவே, நமச்சிவாய உண்மையை நன்குரை செய்நாதனே, நமச்சிவாய உண்மையை நன்குரை செய்நாதனே. ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய.
இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழை கால் இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னலாகுமோ? இல்லை அல்ல என்றும் அல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்டோரினி பிறப்பதிங்கு இல்லையே. எல்லை கண்டு கொண்டோரினி பிறப்பதிங்கு இல்லையே. ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய.
கார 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 காவல் ஊழி காவலன் போர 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏழும் எய்த ஸ்ரீ ராம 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 என்னும் நாமமே. ராம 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 என்னும் நாமமே. ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய.
விண்ணிலுள்ள தேவர்கள் அரியநாதமை பொருள் கண்ணிலாணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணெல்லாம் பிறப்பறுத்து மலரடிகள் வைத்த பின் அண்ணலாரும் எம்முள்ளே அமர்ந்து வாழ்வதுண்மையே. அண்ணலாரும் எம்முள்ளே அமர்ந்து வாழ்வதுண்மையே. ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய.
ஆகாரமானதம்பலம் அநாதியானதம்பலம் உகாரமானதம்பலம் உண்மையானதம்பலம் மகாரமானதம்பலம் வடிவமானதம்பலம் சிகாரமானதம்பலம் தெளிந்ததே சிவாயமே. காரமானதம்பலம் தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம
உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும், தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகியே, வெண்மையான மந்திரம் விளைந்து நீரதானதே, உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே, உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய.
கண்ணசைவில் விண்ணதிர, காலசைவில் மண்ணதிர, கையசைவில் திசையதிர, மெய்யசைவில் உயிரதிர, புன்னகையில் அமுதுதிர, திரிசடை மேல் முத்துதிர, பண்ணுதிர எமை பார்க்கும் பார்வையிலே அருளுதிர, பண்ணுதிர எமை பார்க்கும் பார்வையிலே அருளுதிர. ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய.
சங்கரியை இடத்தில் வைத்து சண்முகனை மடியில் வைத்து கங்கை பிறை சடையில் வைத்து கையில் மாலும் மழுவும் வைத்து துங்கரிவர் அருகில் வைத்து துணை மலரை அகத்தில் வைத்து தங்க சீலம்பதிர தாண்டவமிடும் சபேசா, தங்க சீலம்பதிர தாண்டவமிடும் சபேசா. ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய.
இது கடைசி ஸ்டான்ஸா. இதுவரையும் சொல்லாதவங்களாவது தயவுசெய்து இனிமேவா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. லாஸ்ட் ஸ்டான்ஸா, 22வது ஸ்டான்ஸா, சரிங்களா? ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின், ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின், ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின், ஓம் நம சிவாயமே உட்கலந்து நிற்குமே, ஓம் நம சிவாயமே உட்கலந்து நிற்குமே. ஓம் நம, நல்ல சத்தமா, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஹர ஹர நம பார்வதி பதையே. மகாதேவா.